என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். குருவருள் பெற்று உங்கள் வாழ்க்கை அனைத்தும் சுகமாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்னைக்கு குரு பூர்ணிமாவை முன்னிட்டு ஸ்ரீ சாய் சத்யநாராயண பூஜை நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ளலாம். வர முடியாதவர்கள் உங்களுடைய பெயர்களையும் வயசு ராசிகள் அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் உங்கள் பேர் உங்கள் குடும்பத்திற்காக நாங்கள் எல்லாரும் இந்த சத்யநாராயண பூஜையில் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சாய்ராம் அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். உண்மையிலேயே சொல்ல வேண்டும்னா, அது இல்லாமல் இந்த துவாரகாமை கட்டி மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவும் நடக்கிறது. இங்கே வர பிள்ளைகளுக்கு நாம் ஒரு அன்பளிப்பு, ஒரு கிஃப்ட்டு ஒன்று கொடுக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக அவங்க அதை பெற்றுக்கொள்வார்கள். அப்பாவோட அருளாசியால் இது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் சாயப்பா தான் காரணம். நம்மளுடைய குரு சாயப்பா நம்மளை கைவிட மாட்டார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் சாயனா உங்கள் பூ அலங்காரம்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. உண்மையாக சார், நேற்று நைட்டு தான் எல்லாமே முடிஞ்சுது. இப்போ ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்களேன். நாம் அந்த ரோடு முழுவதும் நம்ம துவாரகமாய் ஆலயம் இருக்கிற ரோடு முழுவதுமே டியூப் லைட் போட்டு பிரகாசமாக வச்சுருக்கிறோம். கோயிலை சுற்றியும் அலங்கார மின் விளக்கு, அவ்வளோ அழகாக அலங்கார மின் விளக்கு செஞ்சுருக்கிறோம். அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள பூ டெக்கரேஷன் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. உண்மை கொடான கோடி நன்றிகள். இந்த முறை நாம் ஒரு சிறப்பு பண்ணியிருக்கிறோம். பாபா பின்னாடி பணத்தாலேயே கொஞ்சம் அலங்காரம் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக அது பணத்தால் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா நோட்டில் அந்த அலங்காரம் பண்ணாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த பூக்கள் அலங்காரம் எல்லாமே அவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க. கொடான கோடி நன்றி. நம்ம துவாரகமாய் பாபா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அந்த ஆர்ட் பண்ணி அந்த அவருக்கு ட்ரெஸ்லாம் போட்டுருக்குறாங்க. நம்மளுடைய அந்த ஸ்டோன் பாபாவில் உட்காந்துருப்பார்ல, அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க. இது எல்லாமே நேற்று இரவு முடிஞ்சுது. இன்னைக்கு துவாரகமாயில் நாம் எல்லாரும் சேர்ந்து மற்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த சாய் சத்யநாராயண பூஜை நடக்குது. நீங்கள் அனைவரும் வருக, குரு அருள் பெற்று உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கட்டும். சாய்ராம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லலான்னு பார்க்குறேன். மாலை நாலு மணிக்கு நம்ம அப்பாவை தூக்கின்னு ஒரு ஊர்வலம், பல்லக்கு ஊர்வலம் வரப்போகிறோம். நீங்கள் எல்லாரும் அந்த பல்லக்கு ஊர்வலத்திலையும் கலந்து கொள்ளுங்கள் சாய்ராம். ஏன்னா பல்லக்கு ஊர்வலம் அவர் போகிற இடமெல்லாம் சுபிட்சமாக இருக்கும். எப்படி இந்த சிரடி இப்போ எவ்வளோ சுபிட்சமாக இருக்கிறதோ அதை விட சுபிட்சமாக நம்ம ஸ்ரீராம் கார்டன் பூபால் நகரில் சுபிட்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இங்கே வர மக்கள் எல்லாம் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாங்க. உண்மையிலே என்ன இன்றைக்கி ப்ரோக்ராம் இது. இன்றைக்கி ஈவினிங் அன்னதானம், மதியானம் அன்னதானமும் இருக்குது. ரெண்டு வேளையும் அன்னதானம். நாளைக்கு ஈவினிங் குழந்தைங்களெல்லாம் வச்சு அந்த குழந்தைங்களுக்கான ஒரு உற்சாகமான ஆடல் பாடல் நிகழ்ச்சியோடு நாங்கள் பண்ண போகிறோம். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கிஃப்ட் பரிசு. வருகின்ற வியாழக்கிழமை மூன்றாம் ஆண்டு துவக்க விழா. கண்டிப்பாக இந்த எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு அப்பாவின் திருவருளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன். அப்பாவோட அலங்காரத்தை பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி லைவ் கரெக்டாக அஞ்சு மணிக்கே ஆரம்பிப்பேன். அந்த குரு சத்யநாராயண பூஜை லைவில் போட சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக லைவ் வரும் சாய்ராம், தவறாமல் பாருங்கள். அப்பாவோட அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.